காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. சீலம் கொண்ட கோல விளக்கே ஞான வடிவே வா வா வா. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. சீலம் கொண்ட கோல விளக்கே ஞான வடிவே வா வா வா. திங்களை ஒத்த மங்கள முகமே நிலையான வரங்களை தா. உன் குல பெண்கள் எங்களை காக்க நெல் வயலில் நீ வந்தாய். உன் குல பெண்கள் எங்களை காக்க நெல் வயலில் நீ வந்தாய். தாயே துர்க்கையம்மா உன் தாழ் பணிந்தே நின்றோம். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. சீலம் கொண்ட கோல விளக்கே ஞான வடிவே வா வா வா. நெஞ்சில் உரத்தை நீயே தந்தாய் நிம்மதியும் தந்தாய். சிந்தையில் உன்னை வைத்தால் பாச பந்தியை நீ வைப்பாய். சிந்தையில் உன்னை வைத்தால் பாச பந்தியை நீ வைப்பாய். தாயே துர்க்கை அம்மா உன் தாழ் பணிந்தே நின்றோம். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. சீலம் கொண்ட கோல விளக்கே ஞான வடிவே வா வா வா. உன் சித்தாடை அழகை கண்டு மனம் பூவாய் மலருதம்மா. இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எங்கள் தெய்வமும் நீதாம்மா. இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எங்கள் தெய்வமும் நீதாம்மா. தாயே துர்க்கை அம்மா உன் தாழ் பணிந்தே நின்றோம். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. சீலம் கொண்ட கோல விளக்கே ஞான வடிவே வா வா வா. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கல்லில் வளர்த்தாயே வா வா வா.